Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குக்கரில் ரெண்டே விசில் தாங்க சட்டு புட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செய்யலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதோட பாதாம் முந்திரி உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. முந்திரி பாதாம் ஓரளவுக்கு வறுபட்டு செவந்ததும் இதோட கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சு உப்பி வரட்டும். இப்போ நட்ஸு திராட்சை எல்லாமே நல்லா பொரிஞ்சு கலர் மாறி வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றி அப்படியே வச்சிடுங்க. இப்போ அதே நெய்யில் 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கங்க. 1 கப் அளவுன்றது ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. நல்லா வறுபட்டு கலர் மாதிரி வாசம் வரும். அந்த அளவுக்கு இந்த நெய்யிலே அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்கங்க. இது அப்படியே வறுபடட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய வெள்ளை கரைசலை காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு சாஸ்பேனில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், 1 கப் கோதுமை ரவை சேர்த்தும் அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தால் போதும். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ கோதுமை ரவையும் நல்லா வறுபட்டு வாசம் வருது. பாருங்கள், அந்த நெய்யிலே நல்லா வறுபட்டு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து செய்கிறப்ப சுவை கூடுதலாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். தேங்காயும் சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா வறுத்துக்கங்க. அதில் இருக்க ஈரம் வற்றி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். பாருங்கள், நல்லா தேங்காய் கோதுமை ரவையோடு வறுபட்டுருக்கு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு கரையை வச்ச வெள்ளை கரைசலை அப்படியே சேர்த்துக்கங்க. வெள்ளை கரைசலை வடிகட்டியால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. 1 கப் வெள்ளை கரைசல் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதோட எக்ஸ்ட்ரா 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. 1 கப் கோதுமை ரவை எடுத்தோம், அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணீர் தேவைப்படும். நம்ம 1 கப் வெள்ளை கரைசலும் 2 கப் அளவுக்கு தண்ணீர் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா கலந்த பிறகு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரெஷர் குக்கரை மூடி 2 விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
2 விசில் வரட்டும். விசில் வரும்போதே நல்ல மணமாக இருக்கும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல கமகமன் மணக்க மணக்க சுவையான ஸ்வீட் ரெடியாக எடுத்துங்க. அதிக நேரம் கிண்ட வேண்டியதில்லை, ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை. சட்டு புட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா வெந்து சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ இதோட நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். அல்வாவே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இதையே நீங்கள் சாமிக்கு பிரசாதமாகவும் வச்சு படைக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஸ்வீட் ரெசிபி ரெடியாக எடுத்து அதிக நெய் ஊற்றாமல் ரொம்ப நேரம் கிண்டாமல் ஈஸியாக இது மாதிரி டேஸ்டியான அல்வா ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.